ஜெயிச்சவனும் மதிக்க மாட்டான், தோத்தவனும் மதிக்க மாட்டான். ஓட்டு போட சில பேர் அறிவாளி, ரொம்ப படிச்ச அறிவாளி சொல்றாங்க. அதனால தான் எப்பயுமே ரொம்ப படிச்சவன் பேச்சும் கேட்காதீங்க, ரொம்ப குடிச்சவன் பேச்சும் கேட்காதீங்க. யாருக்கு அதிருப்தி இல்லை சொல்லுங்க? என்னை விடவா கூட உங்களுக்கு அதிருப்தி இல்லாம இருந்திருக்கும்? இங்க இருக்கிற மக்களை விட கூட அதிருப்தி இருக்கணும் யாருக்கு இருக்கணும்? மாய்க்காவுக்கு இருக்கணும். பெரிக்காத்தா நேஷனல்ல எல்லா கட்சியும் சேர்ந்து அன்வார பிரதமர் ஆக்கணும். இவங்க எல்லாம் பதவி எடுத்துக்கிட்டு எம்ஐசி எம்சி ஒதுக்கி வச்சுட்டாங்க. பதவி குறைத்தவங்க என்னென்னமோ ஜட்ஜி பண்ணாங்க. உய்யா உய் உய்யா பாட்டு போட்டாங்க. இவன் கெட்டவன் அவன் சொன்னா, அவன் கெட்டவன் அவன் சொன்னா, கடைசி எல்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டு உனக்கும் பேபே அப்பனுக்கும் பேபேன்ற மாதிரி இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், இன்னொரு அரை மணி நேரம் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டம் ஓடி போயிடும் நம்மளை விட்டு. நான் இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன், ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது உண்மையா இல்லையான்னு மட்டும் நீங்க எல்லாம் சொல்லுங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சுச்சு. நம்மளோட வேட்பாளர் இருக்காங்களே பாங் சோங் தாவ், அவங்க இந்த பதினோராம் தேதி ஜெயிச்சதுக்கு அப்புறம் கோலகுபுல இருக்க எல்லா இந்தியர்கள் வீட்டுக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மாசம் கிடைக்க போகுது. நம்புறீங்களா இல்லையா சொல்லுங்க? நம்புறீங்களா இல்லையா? நம்பலையா? இவ்வளவு தெளிவா இருக்கீங்க, அப்ப என்ன உங்களை போய் கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இவ்வளவு தெளிவா இருக்கிறீங்க? எல்லாம் முடிவு பண்ணி தான் எங்க போட போறீங்கட்டு உங்க மனசாட்சிக்கு தெரியும் எங்க போட போறீங்க அப்படின்ட்டு. நான் வந்து சொல்றேன்னா நீங்க போட போறது இல்லை. ஏதோ விருது நடக்குது, கலை நிகழ்ச்சி நடந்திருக்கு, எல்லாம் வராங்க, ஜம்ரி சரவணன் எல்லாம் வராங்க, அதை உட்காந்து பாக்குறீங்க, உண்மைதானே? அதனால நான் வந்து உங்க விருப்பம் யாருக்கு போடுறீங்களோ போடுங்க. நான் வந்து உங்களை சொல்ல போறது இல்லை, இவருக்கு தான் போடுங்க அவருக்கு தான் போடுங்க, நான் உங்களை சொல்ல போறதே இல்லை. ஏன்னா உலகத்திலே அறிவுள்ள ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது நம்முடைய தமிழர்கள் தான். ஒத்துக்கிறீங்களா? உலகத்துக்கே எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்த இடங்க, எப்படி வாழணும்னு அடுத்தவனு சொல்லி கொடுத்த இடம், ஒரு பண்பாடு உள்ள இடம், வரவங்களை எப்படி மதிக்கணும்னு தெரிஞ்ச இடம். நமக்கு வந்து யாரும் ஓட்டு போட சொல்லி கொடுக்க வேண்டியது, நமக்கு தெரியும் எங்க போடணும்னு. அதனால நீங்க எங்க வாக்களிக்க போறீங்களோ அது உங்களுடைய உரிமை. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம ஓட்டு போடுறதுக்கு முன்னால சிந்திச்சு ஓட்டு போடணும். நம்முடைய வாக்கை பலவீனப்படுத்திடக்கூடாது. சில பேர் சொல்றாங்க, நாங்க வந்து இந்த வாட்டி ஓட்டு போட வெளியே வராதீங்க. சரி வராதீங்க, இல்ல யாருக்கு லாபம்? ஜெயிச்சவனும் மதிக்க மாட்டான், தோத்தவனும் மதிக்க மாட்டான். ஓட்டு போட சில பேர் அறிவாளி, ரொம்ப படிச்ச அறிவாளி சொல்றாங்க. அதனால தான் எப்பயுமே ரொம்ப படிச்சவன் பேச்சும் கேட்காதீங்க, ரொம்ப குடிச்சவன் பேச்சும் கேட்காதீங்க. ரெண்டு பேரும் கோளாறு பண்ணிடுவான் நம்மள.
ரொம்ப ஓட்டு போடலன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஜெய் எப்படி பார்த்தாலும் சரி, நம்ம ஓட்டு போடலனே வச்சுங்களேன், ஒருத்தர் ஜெயிக்க போறாரு, ஒருத்தர் தோக்க போறாரு. ஜெயிச்சவனும் நம்மளை மதிக்க மாட்டான், தோத்தவனும் மதிக்க மாட்டான். ஒரு நடைபெறமா தான் நம்ம இருக்கணும். இந்த வாக்களிக்கும் பொழுது முக்கியமான முடிவு எடுங்க. நீங்க நீங்க வீட்டுக்கு போயிட்டு நான் சொல்றதுக்காக ஓட்டு போடாதீங்க. நீங்க வீட்டுல போயிட்டு இன்னைக்கு ஒரே ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு மாநிலத்துல யார் ஆட்சி செய்யறா? பக்கத்துல ஹரப்பன். தேசியத்துல யார் ஆட்சி செய்யறா? பக்கத்துல ஹரப்பன். நம்ம போய் பெரிக்காத்தான் நேஷனல் போடலாம். அதனால இங்க என்ன நடக்க போகுது? எல்லாருக்கும் அதிருப்தி இருக்குதுங்க. யாருக்கு அதிருப்தி இல்லை சொல்லுங்க? என்னை விடவா கூட உங்களுக்கு அதிருப்தி இல்லாம இருந்திருக்கும்? இங்க இருக்கிற மக்களை விட கூட அதிருப்தி இருக்கணும். யாருக்கு இருக்கணும்? மாய்க்காவுக்கு இருக்கணும். பெரிக்காத்தான் நேஷனல்ல எல்லா கட்சியும் சேர்ந்து அன்வார பிரதமர் ஆக்கணும். இவங்க எல்லாம் பதவி எடுத்துக்கிட்டு எம்ஐசி எம்சி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்ப யாருக்கு கூட ஆதங்கம் இருக்கணும்? எங்களுக்கு கூட ஆதங்கம் இருக்கணும். நாங்க கோச்சிட்டு வராம இருக்கணும். ஆனா நம்ம அதை பார்க்கல. நமக்கு பதவி கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் ரெண்டாவது. கோலகுபுல இந்திய சமுதாயத்துக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. கடந்த காலங்கள் தீர்க்க முடியல. இன்னைக்கு மாநிலத்திலையும் பெரிக்காத்தான் நேஷனல், மத்தியிலும் பெரிக்காத்தான் நேஷனல், இந்த ரெண்டு கவர்மெண்ட் இருக்கல நம்முடைய சமுதாய பிரச்சனைகளை, குறிப்பாக இந்தியர்கள் எதிர்நோக்குகிற பிரச்சனையை போய் பேசுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. அதிருப்தி இருக்குதா இந்திய சமுதாயத்துக்கு? உண்மை, இதை மறுக்க முடியாது. ஏன்னா என்னென்னமோ சொன்னாங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னால. அதனால இந்த வாக்களிக்கும் போது ஒரு அறிவார்ந்த சமுதாயமா வாக்களிங்க. ஏன்னா நம்ம ஆத்த எல்லாருக்கும் அதிருப்தி இருக்குது. பதவிக்கு வரதுக்குள்ள என்னென்னமோ ஜட்ஜி பண்ணாங்க. உய்யா உய் உய்யா பாட்டு போட்டாங்க. இவன் கெட்டவன் அவன் சொன்னா, அவன் கெட்டவன் அவன் சொன்னா, கடைசி எல்லாம் ஒண்ணு கூடிக்கிட்டு உனக்கும் பேபே உங்க அப்பனுக்கும் பேபேன்ற மாதிரி அப்படித்தானே போச்சு. ஆனா அதிருப்தி எல்லாம் இருக்கு. நாங்க வந்துட்டாக்கா இதெல்லாம் மாற போகுது, இதெல்லாம் ஒழிய போகுது, நாங்க வந்தா இதை மாத்திடுவோம், மணல கயிறா திருச்சோடு எல்லாம் சொன்னாங்க. அதுல என்ன நினைச்சுப்ப சொல்லுங்க, என்ன நினைச்சு? ஒன்னும் நடக்கல. காடு விளைஞ்ச மச்சான், நமக்கு கையும் காலும் தான் மிச்சம். இந்த நிலைமை தான் நம்ம நிலைமை. ஆனா இந்த தேர்தல் உங்க சக்தியை காமிக்காதீங்க. இந்த தேர்தல்ல நம்ம வீரத்தை காட்டுறது இல்ல. அடுத்து பதினாறாவது பொது தேர்தல் வரும். இப்ப இருக்கிறது மூணு வருஷம். இந்த மூணு வருஷத்துல இங்க போய் இன்னொரு கட்சிக்கு வாக்களிச்சு நம்ம ஒண்ணுமே சாதிக்க போறது இல்லை. நம்ம அறிவுள்ள சமுதாயம், சிந்திக்கக்கூடிய சமுதாயம், சீர்தூக்கி பார்க்கக்கூடிய சமுதாயம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழினமாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய சமுதாயம். ஆனா இந்த தேர்தலை நம்ம காட்ட வேண்டியது மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சி இருக்கு. இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பத்துல கமலநாதன் ஜெயிக்க வச்சீங்க. அவரு பெடரல்ல இருந்தாரு, மாநிலத்துல பி கே ஆர். அவர் செஞ்சா இவர் முடியாதுவாரு, இவர் செஞ்சா அது இவர் முடியாதுவாரு. ஒண்ணுமே பல விஷயங்கள் நடக்கல.
நான் தாங்க கேம்பெயின் மேனேஜர். இப்ப பிரச்சனை இருக்கவன் நைகல் கார்டனுக்கு நான் தான் கேம்பெயின் மேனேஜர். மக்கள் வாக்களிச்சாங்க, நம்பி வாக்களிச்சாங்க. கடைசியில் சொன்ன பல விஷயங்கள் நடக்கல. ஏன் நடக்கலைன்னா, பெடல்ல வந்து பரிக்கா பக்க இது Barisan Nasional Kamalanathan, state government P K R. இவர் ஒரு முயற்சி எடுத்து போனாலும் அவங்க உதவி செய்ய மாட்டாங்க, அவங்க ஒரு முயற்சி எடுத்து போனா இவங்க உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. மத்தியிலையும் பக்கத்தார் ஹரப்பான், மாநிலத்திலும் பக்கத்தார் ஹரப்பான். இதுவும் சரியா வரலையா? ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம சக்தியை காமிங்க. இது நேரம் கிடையாது, இது வந்து நம்முடைய சக்தியை காட்டக்கூடிய நேரம். முடியுமா? இப்பதான் ஒரு புள்ள தூங்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு நாள் என்ன வரவெல்லாம் ஏதோ இந்த மருந்து விற்கிற மாதிரி விற்கிறாங்க. உண்மையா இல்லையா? என்ன காந்திதாசன், இதுக்கு முன்னாடி எல்லாம் எங்கேயோ மருந்து வித்துருப்பாங்க போல இருக்கு. நமக்கு வாட்ச் ஒரு நல்ல கூட்டம் அப்படின்னு. அது முக்கியம் இல்லை. ஆனா இந்த தேர்தலில் உங்களுடைய சக்தியை முழுமையா அன்வார் இப்ராஹிம் தலைமையில் இருக்கிற பக்கத்தான் ஹரப்பானுக்கு வாக்களித்து இந்த தேர்தலில் நம்முடைய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற பக்கத்தான் ஹரப்பான் வேட்பாளருக்கு வாக்களித்து நம்முடைய சக்தியை காட்டுங்கள். நிச்சயமாக நன்மை. குறைந்தபட்சம் இந்த தேர்தலில் பக்கத்தான் ஹரப்பான் ஜெயிச்சிச்சுன்னா நம்ம கேள்வி கேட்கறதுக்கு ஒரு இந்திய அமைச்சர் பப்ரா நாயுடு இருக்காரு. ஒரு பிரச்சனை போறதுக்கு அது உரிமை அவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு. நாம ஏதோ ஒரு நாளைக்கு பிரச்சனை அவர் போகும்பொழுது நாங்க வாக்களிச்சிருக்கோம், எங்களுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில நாம் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.